வீடியோவில் வந்து என்ன, ஒரு டாக்டர் லண்டனில் இருக்கிறார். இப்போ சாருஜன்ற சதம் வந்து தமிழருக்கு சொல்கிற செய்தி என்று சொல்லி தொடங்குறார். தமிழருக்கு சொல்லும் செய்தி என்று தொடங்கினாலே என்ன அர்த்தம்னு சொன்னால், இவர் தனிப்பட்ட வன்மத்தை ஏதோ தமிழர் பேரில் கக்க போகிறாருன்ற அர்த்தம். இவர் மட்டுமில்லை, யாராக இருந்தாலும் இதுதான் செய்ய போகிறாங்க. அடுத்த வரியே உங்களுக்கு விளங்குது. டாக்டர், இன்ஜினியர், லோயர் போன்றவற்றை மட்டும் பெரிய சாதனையாக நம்பி இருக்காதீர்கள். அதில் முதல் விஷயமே டாக்டரை டாக்டர் தான் நீங்கள் வரப்போகிறார். நீங்கள் பெரிய டாக்டர் தொழில் என்று நினைக்கும் டாக்டர் நாற்பது வயதில் வந்து எனக்கு வீடு கட்ட காசு தாங்க என்று பிச்சை எடுக்கும் நிலையில் இருக்கலாமா? யார் தாக்கப்பட்டார் என்று உங்களுக்கு விளங்குது. ஊரை ஏமாற்றி கோடிக்கணக்கில் காசை வாங்கி ஒரு ரூபாய் கூட கணக்கு காட்டாமல் அதற்கான கணக்கை சனம் கேட்குது என்ற வெக்கம் கூட இல்லாமல் டை கட்டி ஜென்டில்மேன் மாதிரி ஏமாற்றி சேர்த்த காசில் நட்சத்திர விடுதிகளில் தங்கி தெரியலாம். யாரோ ஒரு பெண்ணை ஏமாற்றி ஐஃபோன் வாங்கி அந்த ஃபோனிலேயே லைவ் வந்து ஊழலை ஒழிக்கப் போகிறேன் என்று வெக்கமே இல்லாமல் பேசலாம். இதனால் தான் டாக்டர், இன்ஜினியர், லோயர் என்ற பிம்பங்களை உடைத்தெறியுங்கள். பிள்ளைகளுக்கு அந்த ஆசைகளை ஊட்டி வளர்க்காமல் மற்ற ஆட்களை ஏமாற்றி காசு சேர்த்து வாழாமல் உழைத்து வாழ வேண்டும் என்று வாழ சொல்லிக் கொடுத்து வாழுங்கள். முக்கியமாக டாக்டர், இன்ஜினியர் என்றால் தான் பெரிய மரியாதை என்ற மாயையிலிருந்து வெளியே வாருங்கள். பிள்ளைகளுக்கு வேறு துறைகளில் ஆர்வம் இருந்தால் அதில் உச்சம் தொட ஊக்கம் வழங்குங்கள். அந்த வகையில் சாரு என்ற அம்மா அப்பாவை பாராட்ட வேணும் என்று சொல்லி திருப்பி வாரார். சரியா, தண்டை கதையெல்லாம் தண்டை வன்மமெல்லாம் கக்கி முடிஞ்சுது. இப்போ திருப்பி சாரு எனக்கு வேணும்னு சொன்னால் அதை அப்படியே விட்டால் சனம் கண்டுபிடிச்சிடும் விளங்குது. அப்போ இப்போ சாருஜன்ட்ட வந்து விளையாட்டு கலைத்துறை மட்டுமல்ல, கல்வியிலும் இந்த டாக்டர் இன்ஜினியரை தவிர நிறைய துறைகள் இருக்கின்றது. அதில் ஆர்வம் உள்ள பிள்ளைகள் எந்த அந்தந்த துறைகளில் வளர்த்திடுங்கள். எந்த துறையில் பிள்ளை சென்றாலும் பிள்ளை நாற்பது வயதை அண்டும் போது ஊர் முன்னே வந்து எனக்கு வீடு கட்ட காசு தாங்க, கார் வாங்க காசு தாங்க, கலதாரி ஹோட்டலில் நைட் கிளப் போக காசு தாங்க என்று கெஞ்ச வேண்டிய நிலைமைக்கு வராமல் சுய கௌரவத்தோடு வாழும்படி வளர்த்து விடுங்கள். விளையாட்டுத்துறை, கலைத்துறை என தமிழ் பிள்ளைகளை மின்ன தொடங்கிவிட்டார்கள். அப்படியான பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக காட்டுங்கள். படித்து பட்டம் பெற்று விட்டு பப்ளிக்கில் திருடும் திருட்டு பிள்ளைகளை எல்லாம் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நேரடியாகவே டாக்டர் அர்ஜுனா எம்பியை தான் வந்து இவர் தண்டை அவதூறை கிளப்பியிருக்கிறார். இங்கே இவருக்கு சாரியன்லையும் அக்கறை இல்லை, அதாவது தமிழ் பிள்ளைகள்லையும் அக்கறை இல்லை. தண்டை வன்மத்தை கக்கணும், நேராக கக்கினா அது வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ வந்து நுணுக்கமாக கக்கிறது. இது இப்போ ஒரு த இப்போ இப்போ இப்படி தான் வந்து கக்குவா. இது ஒரு இப்போ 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 ஒரு ஸ்டைலாகி வந்து ஒரு ரெண்டாயே வந்துட்டு காரணம் உள்ள அவைக்கு தெரியும்னு சொன்னால் நேரடியாக கக்கினால் தண்டை ஃபாலோவர்ஸ் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, அல்லது மக்கள் வந்து வேறு மாதிரி நினைப்பாங்க, தன்னை விட்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அதை வைக்கணும்னு சொன்னால் இதே தாங்க தங்களுக்கு தாங்களே நினைக்கிறது, இது ஒரு சர்க்காசம் தாங்க பண்ணுறோம் அப்படின்னு தாங்களே நினைச்சு தாங்களே சிரிக்கிறது. நினைக்கிறேன் அந்த ப இந்த பதிவை போட்டு எழுதி கொண்டு போட்ட பிறகு அவரே இதை படித்து பார்த்து தானே சிரிச்சிருப்பார். சொன்னால் அதுக்கு தான் போட்டவர். அதுக்கு போட்டு உங்களையும் கொஞ்சம் அவருடைய அடிமைகள் கொஞ்சம் பேரையும் அப்படியே சிரிக்க வைக்கிறது, அதுதான் இவன் நோக்கம். இங்கே அர்ஜுனா என்னன்றது இல்லை, ஒரு நபர் தமிழருக்கு சொல்கிற செய்தி அப்படின்னு சொல்லி, அதை சாருஜன்ற சதம் தமிழுக்கு சொல்கிற செய்தின்னு சொல்லி போட்டு அதுக்குள்ள கொஞ்சம் இதை சொ சொல்லி கலைச்சு என்ன கலந்து குழைச்சி உங்களுக்கு ஏன் தேவை தண்டை வன்மத்தை வந்து உங்களுக்கு விஷமாக ஊட்டுறார் அப்படின்றத வந்து மக்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்படியே பழகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்டத்தில் அவங்க எல்லாத்தையும் இதில் இப்படியே கலந்து கலந்து தந்துடுவாங்க.
டாக்டர் மாதிரி இது ஒரு வேலையாக போல இருக்குது இவருக்கு. லண்டன் டாக்டர் வாழ் தான் இவர். இப்போ லண்டனில் இருக்கிற ஒரு அகதி டாக்டர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அஹ் நன்றி. உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் அர்ச்சுனாண்ட அணி உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள்.